இந்த பையன் டிராயிங்கை ரொம்ப அழகா வரைஞ்சிட்டு இருக்கான். டீச்சர் அங்க வந்து அவனோட டிராயிங்கை ஃபுல்லா கம்ப்ளீட் பண்ண சொல்றாங்க. அவங்க ஏதோ விளையாட்டுக்கு தான் சொல்றாங்கன்னு நினைச்சு நான் ஃபுல்லா கம்ப்ளீட் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்றான். இவன் சோம்பேறிப்பட்டு வரைய மாட்டேங்கிறான்னு சொல்லிட்டு அவனை ஒரு ஆப்பிள் வரைய சொல்றாங்க. அந்த ஆப்பிள் இவன் வரைஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் அவன் பாதி தான் வரைஞ்சு வச்சிருக்கான். அதுக்கப்புறம் அவனை ஒரு கடிகாரம் வரைய சொல்லுவாங்க. அதையும் முக்காவாசி தான் வரைஞ்சிருப்பான். அந்த டீச்சர் இதெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் இப்படியே விட்டா சரி வராதுன்னு அவனை கண் டாக்டர்கிட்ட போய் கண்ணை செக் பண்ண சொல்றாங்க. டீச்சருக்கு தான் ஏதோ ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு அவன் அந்த இடத்த விட்டு அப்படியே வந்துடுறான். அவன் வரைஞ்ச டிராயிங்கை கொண்டு போய் அவனோட கிளாஸ்மேட்டை காட்டும் போது அவங்க அவனை ஃபுல்லா கம்ப்ளீட் பண்ண சொல்றாங்க. அவங்களும் உனக்கு ஏதோ கண்ணில் பிரச்சனை இருக்கு, போய் டாக்டர் பாடுறான்னு சொல்றானுங்க. இவனும் வேற வழி இல்லாம கண் டாக்டர்கிட்ட போய் செக் பண்றான். அதுக்கப்புறம் தான் அவனுக்கு இருக்க ஒரு பிரச்சனையை கண்டுபிடிக்கிறாங்க. அவன் 80% DRAWING வரைஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் பேலன்ஸ் 20% அவன் வரையாட்டியுமே அவன் வரைஞ்ச மாதிரி அவன் கண்ணுக்கு தெரியும். டாக்டர் இவன்ட்ட ஒரு போட்டோ கொடுத்தா அதுல இருக்க மாதிரியே வரைய சொல்லுவாரு. இவன் கொஞ்சம் அதுல வரையாம விட்டுருப்பான். இவன் கண்ணுக்கு அது கம்ப்ளீட் பண்ண மாதிரி தெரியும். அதான் இவனோட பிரச்சனையே. அதுக்கப்புறம் அவனோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து அவன் கண்ணுல இருக்க பிரச்சனையை எடுத்து சொல்றாங்க. இவனும் அவங்க சொல்றதெல்லாம் புரிஞ்சுக்கிறான். கடைசியா அவனோட பிரச்சனையை அவன் அக்செப்ட் பண்ணிக்கிறான்.